எவ்வளவு நேரம் தட்டிக்கிட்டு இருக்கேன், கதவு திறக்கவே மாட்டேங்குது.
தட்டிக்கிட்டு இருக்கிறது என் நெத்தியில. கதவை திறந்து ரொம்ப நேரம் ஆச்சு.
பலக மாதிரியே இருக்கு உன் நெத்தி.
இருக்க இருக்கும், உள்ள வாங்க.
என்ன ரொம்ப சலிச்சுக்கிற?
என்ன பொண்ணு பார்க்க வரும்போது எங்க அப்பா கிட்ட என்ன சொன்னீங்க?
உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்.
இப்ப அதையா கேட்டேன்? நமக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வாந்தி உண்டா? ஒரு இடுப்பு வலி உண்டா?
இப்ப என்ன உனக்கு இடுப்பு வலிக்கணும் அவ்வளவுதானே?
ஆமா.
திரும்பு.
எதுக்கு மிதிப்பீங்க?
இடுப்புலயே மிதிக்கிறேன், வலிக்கும்.
ஒரு குழந்தைக்கு வழிய காணோம், போய் அரச மரம் ஆலமரம் ஏதாவது சுத்திட்டு வாங்க.
நான் ஏண்டி அரச மரம் சுத்தணும்? இதே மாதிரிதான் என் முதல் சம்சாரம் கேட்டா, குழந்தை இல்லைன்னு. பனிரெண்டு வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்தது. நான் குறிஞ்சி மலர் மாதிரி பனிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நான் மலருவேன்.
இத சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல? போயும் போய் உங்களை ரெண்டாம் தரமா கட்டிக்கிட்டனே, என்ன சொல்லணும்?
நானா உன்னை கட்டிக்கிட்டேன், உங்க அப்பன் தான் என்னை கட்டி வச்சுட்டான். என் முதல் சம்சாரம் செத்த உடனே நான் கல்யாணமே பண்ணிக்கிறது இல்லைன்னு வைராக்கியமா இருந்தேன். உங்க அப்பா என்கிட்ட வந்து, தனியாவே இருக்கீங்களே, சோத்துக்கு என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டான். ஏன் உங்க வீடு இல்லையான்னு சொன்னேன். சரி, குடிக்க தண்ணிக்கு என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டான். ஏன் உங்க வீட்டு கேணி இல்லையான்னு சொன்னேன். சரி, ராத்திரிக்கு கைகால அமுத்துறதுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டான். ஏன் உங்க வீட்டு பொண்ணு இல்லையான்னு சொன்னேன். விளக்கமாத்தாலே ரெண்டு அடி அடிச்சு உன்னை எனக்கு கட்டி வச்சுட்டான்.
இந்த வெளாவரிக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
அது சரி, என் அன்பு தம்பி எங்க?
அவர்தான் வெள்ளைக்காரன் கம்பெனியில வேலை செய்யறவராச்சே, கரெக்டா வந்துருவாரு.
அண்ணா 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 மூச்சடைக்குது.
தம்பி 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 தம்பி
போதும் பிரிங்க. அண்ணன் தம்பி பாசம்னா இப்படித்தான் இருக்கணும்.
ஏ, இது ஏன் சட்டை இல்ல?
ஆமண்ணே.
என்னங்க உங்க சட்டை உங்க தம்பிக்கு ரொம்ப கரெக்டா இருக்கு.
ஏ, இது ஏன் வாச்சாச்சே?
ஆமண்ணே.
என்னங்க உங்க வாட்ச் உங்க தம்பிக்கு ரொம்ப கரெக்டா இருக்கு.
ஏ, இது என் பேண்ட் இல்ல?
ஆமண்ணே.
என்னங்க உங்க பேண்ட் உங்க தம்பிக்கு ரொம்ப ரொம்ப கரெக்டா இருக்கு. மொத்தத்துல உங்களது எல்லாமே உங்க தம்பிக்கு ரொம்ப கரெக்டா இருக்கும் போல இருக்க.
ஆமா அண்ணி.
என்னங்க இது மேல கை வைக்கிறா?
வெள்ளைக்காரங்க கம்பெனில வேலை பார்க்கறான்ல, சோசியலிசமா இருக்கிறதுக்கு முயற்சி பண்றான்.
யா, எங்க கம்பெனி முதலாளி ஒரு வெள்ளைக்காரன், முதலாளி அம்மா ஒரு வெள்ளைக்காரி. எங்க ஃபேக்டரி ஒர்க்கர்ஸ் எல்லாருமே எங்க முதலாளி அம்மாவை தொட்டு தான் பேசுவோம். அந்த அளவுக்கு நாங்க சோசியலா பழகுவோம். நீங்களும் வெள்ளைக்காரனை ஃபாலோ பண்ணணும் அண்ணி.
தமிழ்நாட்டுல ஒரு பொண்ணுக்கு ஒரு புருஷன் தான். ஆனா வெள்ளைக்காரனை ஃபாலோ பண்ணா அவங்கள மாதிரி ஒரு பொண்ணுக்கு நாலு புருஷன் இருக்கலாமா?
ஆ, அதெப்படி குடும்பத்துல குழப்பம் வந்துரும்.
நம்ம குடும்பத்துல குழப்பமே வராது,
அப்படியா? சரி வாங்க கொழுந்தனாரே.
ஒற்றுமையா இருப்போம். இதுல என்ன தப்பு? உட்காருங்க, சாப்பிடுவோம்.
அண்ணே, சாப்பிடணும்னு தோணுது, ஆனா எப்படி சாப்பிடணும்னு தெரியலையே.
எல்லாரும் மாதிரி வாயில தான்.
கையில கட்டு போட்டிருக்கேன் பாருங்க. இட்லி சாப்பிடுறது எப்படி?
இது என்ன கட்டு?
மறந்து போய் மிஷினுக்குள்ள கையை விட்டேன்.
சரி, தம்பிக்கு ஊட்டி விடு.
என்னங்க நான் ஊட்டி விட்டேன்னா பாக்குறவங்க தப்பா நினைக்க மாட்டாங்க?
தப்பாவே நினைக்க மாட்டாங்க, அவங்க கிடக்குறாங்க. பொண்டாட்டிய எப்பவுமே புருஷன் சந்தேகமாவே நினைக்க கூடாது. நீ ஊட்டி விடு.
சரி நீங்க சொல்றீங்க. கொழுந்தனாரே ஆ காட்டுங்க.
ஆ,
எனக்கு ஆ
ஆ காட்டு. ஆ
ஆ
ஆ
ஆ.
ஆஹா, நம்ம குடும்பமே ஒரு பாசமலர் குடும்பம்.
அதுக்காக மலர்களை போல் பாட்டு பாடிடாத, விடிஞ்சிரும். வேற வேலையெல்லாம் இருக்குப்பா.
ஆ
ம் ஆ
ஆ
ஆ.
ஆ ஆ.
ஆ.
ஆரம்பத்துல என் தம்பி கூட இப்படிதான் கையில கட்டோட வந்தான். கடைசியில என் பொண்டாட்டியே இழுத்துன்னு ஓடிட்டான்.
ஏண்டி, உன் பேரு ரமேஷ் கவனத்துக்கு வந்திருக்கு. நீ ரொம்ப கொடுத்து வச்சுவ. உன்னை பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்கு.
Hello, I love you.
வாடி.
காலிரண்டும் மண் மேல பாவ, வான் கண்ணு ரெண்டும் என் மேல தாவ. அட ஒன்ன போல ஊருக்குள்ள யாரும் இல்ல வாடு புள்ள. சங்கீத குயிலே ஏன் சிங்கார மயிலே, நீ அசஞ்சு நடக்கையில மனசு கிடந்து இங்க தவியா தவிக்குதடி. நீ கண்டாங்கி கட்டிக்கிட்டு கம்மா கரையோரம் வந்தாக்க போதுமடி. சங்கீத குயிலே ஏன் சிங்கார மயிலே, நீ அசஞ்சு நடக்கையில மனசு கிடந்து இங்க தவியா தவிக்குதடி. நீ கண்டாங்கி கட்டிக்கிட்டு கம்மா கரையோரம் வந்தாக்க போதுமடி. ஆ.
ஆசை மொட்டு விட்டு பூவா பூத்தது, அத மூட சேலைக்கு போவேல வந்தது. ஆசை மொட்டு விட்டு பூவா பூத்தது, அத மூட சேலைக்கு போவேல வந்தது.
மஞ்சத்தாவணி காத்திலாடி என்ன வாட்டுது,
நெஞ்சு ஆவணி மாசம் தங்க தாலி கேக்குது.
ஆகட்டும் கொஞ்சம் காலந்தா அள்ளிக்கொண்டு போவேனே இந்த மாமந்தா. மெல்லத்தா அணப்ப கிட்டவாயன் பூந்தேனே, பழக வரும் சங்கீத குயிலே என் சிங்கார மயிலே, நீ அசஞ்சி நடக்கையிலே மனசு கிடந்து இங்க தவியா தவிக்குதடி. சோழக்காடு நம்ம சேர்த்து வச்சது, என்ன ஆள சொந்தம் ஒன்ன பார்த்து வச்சது. சோழக்காடு நம்ம சேர்த்து வச்சது, என்ன ஆள சொந்தம் ஒன்ன பார்த்து வச்சது.
பட்டு பாயில சாயும் போதும் தூக்கம் வல்லியே,
கெட்டி மேளத்த கேக்கும் வர ஏக்கம் தொல்லையே. சங்கீத குயிலே என் சிங்கார மயிலே, நீ அசஞ்சு நடக்கையிலே மனசு கிடந்து இங்க தவிய தவிக்குதடி. நீ கண்டாங்கி கட்டிக்கிட்டு கம்மா கரையோரம் வந்தாக்க போதுமடி.
சங்கீத குயில்தான் உன் சிங்கார மயில்தான், நீ அணைச்சு பிடிக்கையிலே மனசு கிடந்த இங்க துடியா துடிக்குதையா. புது கண்டாங்கி வாங்கிக்கிட்டு கல்யாண நாள் பார்த்து வந்தாக்க போதுமையா.
வாங்க போலாம்.
விளையாட்டுலாம் ஏமாத்திட்டான்னு பார்த்தா வாழ்க்கையிலேயே ஏமாத்திட்டு போயிட்டா. அவளுக்காக நீ ஏண்டி அழற? பெத்த மனசு பித்து, பிள்ளை மனசு கல்லும்பாங்க. அவ கல்லாயிட்டு நம்மள பித்தாக்கிட்டா. அங்க பாரு, அவ சிரிச்சுக்கிட்டு இருக்காடி, அவளுக்காக நீ ஏண்டி அழற? சதய நட்சத்திரத்துல பிறந்தா சதாயுசுன்னு ஒருத்தன் இல்ல, ஊர்ல இருக்கிற அத்தனை ஜோசியக்காரன்னு சொன்னான். அவங்க வார்த்தையெல்லாம் பொய்யாக்கி காட்டிட்டு போனவ அவ. அவ பிறந்த நாள நம்ம ஏண்டி கொண்டாடணும்? அவளுக்காக நீ அழாதடி.
இன்னைக்கு என் பிறந்த நாள், அர்ச்சனை பண்ணணும்.
பேர் என்னம்மா?
லக்ஷ்மி.
நட்சத்திரம்?
சதய நட்சத்திரம்.
அர்ச்சனை பண்ணணும்.
பேர் என்ன?
லக்ஷ்மி.
நட்சத்திரம்?
சதய நட்சத்திரம்.
ஏங்க, அந்த பொண்ணை பாக்குறப்ப எனக்கு நம்ம பொண்ணு லக்ஷ்மி ஞாபகம் தான் வருதுங்க.
எனக்கு கூட அதே ஞாபகம் தாண்டி.
எங்க தட்டு மாறி இருக்கு, நம்ம தட்டுங்க
இங்க இருக்குங்க.
லக்ஷ்மி, இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள் இல்ல?
ஆமா.
இந்த புடவைய கட்டிக்குவியாமா?
இந்த பாருமா, எங்க பொண்ணு லக்ஷ்மிக்கு இன்னைக்கு பிறந்த நாள். ஆனா இப்ப உயிரோட இல்ல. அவ ஞாபகார்த்தமா அம்மனுக்கு சாத்துறதுக்காக இந்த புடவையை நாங்க கொண்டு வந்தோம். இப்ப இதை நீ கட்டிக்கிட்டா எங்களுக்கு ஒரு சந்தோஷமா. வாங்கிக்கம்மா, எங்க திருப்திக்காக வாங்கிக்கம்மா.
இந்தாமா.
இந்த பாருமா, உங்க அப்பா வாங்கி கொடுத்தா இந்த பிறந்த நாள் புடவை அளவுக்கு இது அவ்வளவு ஃபேஷனா இருக்காது.
இது என் பிறந்த நாள் புடவையும் இல்ல, இதை வாங்கி கொடுக்க எனக்கு அப்பாவும் இல்ல.
அப்ப உங்க அம்மா?
அவசரப்படாதடி, அதான் சொல்லிக்கிட்டு இருக்குல்ல.
எங்க அம்மாவும் இப்படிதான் சார் அவசரம் கொடுக்க. எங்க அப்பாவுக்கு முன்னாடியே எங்க அம்மா போய் சேர்ந்துட்டாங்க.
அப்ப நீ
அனாதை சார்.
பாத்தியா தானோ, நம்ம கிட்ட இருந்து குழந்தைய பறிச்சுட்டா, இந்த பொண்ணு கிட்ட இருந்து தாய் தகப்பனை பிரிச்சுட்டா. இந்த அம்மனை கடவுள் நினைச்சு மதிக்கிறதா இல்ல வெறும் கல்லுன்னு நினைச்சு ஒதுக்கிறதா?
என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க அம்மா. இவரை மன்னிச்சுட்டு எங்க லட்சுமிக்கு தராத ஆயுச சேர்த்து இந்த லட்சுமிக்கு கொடுமா.
அக்கா இந்தாங்க ரோஜா பூ.
எனக்கா?
ஆமா,
Thank you.
Rose கொடுத்தேன்ல, எனக்கு ஒரு கிஸ் கொடுங்க. Thank you.
Hello, thank you.
எதுக்கு?
என் அன்பை புனிதமா சொல்லணும்னா என் இதயத்தை நீ ஏத்துக்கிட்டதுக்காக. புரியல? என் இதயத்தை மலராக்கி உனக்கு கொடுத்து அனுப்புனேன். எவ்வளோ அன்பா வாங்கி தலையில வச்சுக்கிட்டேன். ஏய், இதை எடுத்து எறியலாம், அவசரப்படாத. You know something, நான் கொடுத்த மலருக்காக நீ கொடுத்த முத்தம் இன்னும் என் கண்ணத்துல ஈரமா இருக்கதா நான் நினைக்கிறேன். அதை எடுத்து எறிய முடியாதே.
இல்ல, எடுக்கிறேன்.
அச்சோ, கைப்பிடிக்க போற காதலனை கை நீட்டி அடிக்க வர்றது தப்புடா கண்ணா. உனக்கு எதுக்கு இந்த சிரமமெல்லாம்? நானே கொடுக்குறேன்.
இன்னும் பதினஞ்சு நாள்ல இந்த இடத்த காலி பண்ணும்னு நேத்துக்கு ஓனர் சில ரவுடிங்களை கூட்டிட்டு வந்து ரொம்ப கலாட்டா பண்ணிட்டார் சார். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அதனாலதான் உங்களை வர சொன்னேன்.
என்னது ரவுடிங்களா? அப்புறம் எதுக்குமா கோர்ட்டு கேஸு என்ன மாதிரி வக்கீல்லாம்? ஏம்மா அவன் பணத்துக்கு கஷ்டப்படுறாளா? ஐயோ பாவம், அப்படி இருந்தா காலி பண்ணி கொடுத்துருங்கம்மா, நானே வேற இடம் பார்த்து கொடுக்குறேன்.
நல்லா சொன்னீங்க போங்க. மெட்ராஸ் சிட்டில பாதி இடத்த அவர் வளைச்சு போட்டிருக்காரு.
ஐயோ, அப்ப நீங்க இது வரைக்கும் வாடகை கொடுத்ததே தப்பாச்சே. ஒண்ணு இல்லம்மா, அவனுக்கு பண திமிரு, அதான் உங்களை மிரட்டுறான். நீங்க கவலையப்படாதீங்க, நான் இந்த கேஸை கோர்ட்ல மூவ் பண்றேன். அது வரைக்கும் நீங்க இந்த இடத்த விட்டு காலி பண்ணல, ஓகே?
அப்பாடா, இப்பதான் சார் எனக்கு நிம்மதியாச்சு.
Good morning madam.
Lakshmi, என்ன விஷயம்?
நான் தங்கியிருக்க ரூம்ல ஒரே கொசு தொல்லை, சரியா படிக்க முடியலன்னு மூணா நம்பர் ரூம் கேட்டிருந்தானே, எப்ப ரெடி பண்ணி தர போறீங்க?
முடியாதுமா, அந்த ரூம் முக்கியமான ஒரு விஐபியோட பொண்ணுக்காக ஒதுக்கி இருக்கு.
ஆஹா. ஹாய் லக்ஷ்மி, நீயா?
சார் நீங்களா?
நானும் தினமும் உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தோம்மா.
நான் கூட உங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன் சார்.
உண்மையான ஆசைக்கு என்னைக்குமே பவர் உண்டுமா. ரெண்டு பேரும் சந்திச்சிட்டோம் பாத்தியா?
சார், லட்சுமி உங்களுக்கு தெரியுமா?
ஆ, நாங்க பேசுறத பார்த்தா உங்களுக்கு தெரியலையா?
தெரியுது தெரியுது.
அப்ப அந்த மூணாம் நம்பர் ரூமு
நீ எடுத்துக்கம்மா.
பாத்தியா? வக்கீலா இருந்தா எவ்வளவு சௌரியங்கள் பாத்தியா? Thank you. ஏமா மூணாம் நம்பர் ஓகே, ஆறாம் நம்பர் போயிடுறியா? ஹாஸ்டலே ஒண்ணுதான், என்ன சொல்ற?
இந்தாங்க சார், நீங்க எடுத்துக்க போற கேஸுக்கு பீஸ்.
ஆ, என்னம்மா அது? ஐயோ, எப்ப எங்க லட்சுமி கேட்ட ரூமை கொடுக்கறதா நீங்க முடிவு பண்ணிட்டீங்களோ, இந்த கேஸுக்கு ஃபீஸே வாங்கக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேம்மா. இன்னையில இருந்து உங்க விஐபி லிஸ்ட்ல எங்க லட்சுமியோட பேர் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கணும். என்னம்மா, are you happy?
வரேன் மேடம்.
போயிட்டு வாமா.
வரேம்மா.
சரி சார்.
வீட்டு பக்கம் ஒரு தடவை வாமா, கனம் உன்னை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவா. இப்ப நீ இருக்கிறதா தெரிஞ்சு போச்சே. நாங்களும் இங்க அடிக்கடி வருவோம்மா.
சார் நீங்க இங்க வந்ததுல எனக்கு நல்ல ரூம் அமைஞ்சு போச்சு.
ரூம் என்னம்மா ரூம், உனக்கு நல்ல வாழ்க்கை அமைகிற வரைக்கும் நாங்க சப்போர்ட்டா இருப்போமா. தைரியமா சிரிச்சுக்கிட்டே இருமா. வரட்டுமா?